எல்லா தமிழ் தாய் மக்களுக்கும் வணக்கம். நான் மைக் சுதாகர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட். இன்னைக்கு நம்ம யாரை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா நடிகர் பரோட்டா சூர்யா பத்தி தாங்க. அவர் எப்படி சினிமாக்குள்ள வந்தாரு, எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, இன்னைக்கு ஒரு கதாநாயகனா மக்கள் மனசுல எப்படி இடம் பிடிச்சாரு அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். மதுரை மாவட்டம் ராஜாங்கூர் அப்படிங்கிற கிராமத்துல ஆறு பிரதர்ஸோட பிறந்திருக்கிறாருங்க. அம்மா வந்து ஒரு கூலி விவசாயம் பார்க்குறவங்க, அப்பாவும் ஒரு கூலி விவசாயம் பார்க்குற ஆளு. அப்பாவுடைய ப்ளஸ் சொல்லணும் அப்படின்னா அப்பா வந்து எப்பயுமே ஒரு காமெடியாக பேசக்கூடிய ஆளு, வேலை செய்யக்கூடிய அத்தனை பேரையும் எப்பயுமே சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பாராம். அவருடைய மைனஸ்ன்னு சொல்லணும்னா அவர் வந்து ஒரு குடிப்பழக்கத்துக்கு அடிமையானவர். குடிப்பழக்கத்தினால வந்து குடும்பத்தையே பராமரிக்க முடியாமல் பிள்ளைகளுடைய படிப்பையும் வந்து கண்டினியூ பண்ண முடியாமல் இருந்திருக்கிறாரு. அப்பதான் நம்ம பரோட்டா சூரி வந்து ஒரு ஏழாம் கிளாஸ்லேருந்து எட்டாம் கிளாஸ் போயிருக்கிறாருங்க. எட்டாம் கிளாஸ்லேருந்து பாதிலேயே நிப்பாட்டிட்டு குடும்ப சூழ்நிலையை பார்த்து அவர் வந்து கூலி வேலைக்கு போயிருக்கிறாரு. அங்கே ஊர்லேயே வந்து கூலி வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்திருக்கிறாரு. இந்த சினிமா ஆசை அவருக்குள்ள எப்படி வந்தது அப்படின்னா, அங்க சின்ன சின்ன நாடகங்கள் ஊருக்குள்ள போட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அதுல இவர் போய் நாடகங்கள்ல நடிச்சிட்டு இருந்திருக்கிறாரு. நடிக்கிறது மட்டும் கத்துக்காம டான்ஸும் கத்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு. இவர் எப்படி டான்ஸ் கத்துக்கிட்டாருன்னா, அங்க யாராவது இறந்து போனாங்களாம் தப்பெல்லாம் அடிப்பாங்க இல்லையா, இவர் போய் லுங்கெல்லாம் கட்டிட்டு அங்க போய் டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அப்போதான் வந்து அவருக்கு வந்து டான்ஸ் எல்லாம் வந்திருக்குது. நம்ம சினிமாவில் எப்படியாலும் நடிச்சு பெரிய நடிகனாகி நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி மதுரைக்கு கிளம்பி வந்திருக்கிறாருங்க. மதுரை மதுரையில வந்து கொஞ்ச நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு. நம்ம இங்கே இருந்தால் நம்ம லைஃப் போயிடும், நம்ம மெட்ராஸுக்கு போய் பெரிய நடிகனாக ஆகணும் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ட்ரெயின் ஏறி சென்னைக்கு வந்துட்டார். சென்னையில் வந்து இறங்கி இங்கே யாருமே தெரியாது, சினிமாவுக்கு வாய்ப்பு எங்கே கேட்கறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருந்திருக்கிறாரு. டி நகரில் வந்து மண் அள்ளும் லாரியில் ஒரு ஒரு கிளீனர் வேலை கிடைச்சிருந்ததுக்கு. அந்த கிளீனர் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறாரு கொஞ்ச நாள். அதுக்கப்புறம் வந்து லீவு கிடைக்கிற டைமில் வந்து சினிமா ஆட்களை பிடிச்சி சினிமா சம்மந்தப்பட்ட வேலைகளை பார்த்தோம்னா நம்மளுக்கு சினிமா சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சினிமா சம்மந்தப்பட்ட வேலைக்காக வந்து ஒவ்வொருத்தரையும் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ ஒரு ஆர்ட் டைரக்டரை பிடிச்சி, ஆனால் எனக்கு எப்படியாவது கொஞ்சம் வேலை கொடுங்க, இதில் நான் சினிமாவில் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லவும், சரி ஓகே உனக்கு என்ன வேலை தெரியும்பா அப்படின்னு, நான் எல்லா வேலையும் பார்ப்பேனா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரி வா அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து இந்த பெயிண்டிங் அடிக்கிற வேலை, இந்த ஆடியோ செட்டப்பு போடுற வேலை எல்லாமே ஆர்ட் டைரக்டர் டிபார்ட்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. முதல் படம் முதல் டைலாக்கு பேசுனது கண்ணன் வருவான் அப்படிங்கிற படத்தில் கவுண்டமணி சாரோட காம்பினேஷனில் நான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவர் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அஜித் சார் நடித்த படங்கள்லையும் நடிச்சிருப்பாரு. ஒரு காமெடியனாக அறிமுகப்படுத்தினது சுசீந்திரன் இயக்கத்தில் வந்த வெண்ணிலா கபடி குழு அப்படிங்கிற படத்தில் இவர் வந்து ஒரு பரோட்டா காமெடியில் அடித்து தூள் கிளப்பி பரோட்டா சூரி அப்படிங்கிற பேரை வந்து வாங்குறாரு. அதுக்கப்புறம் அடுக்கடுக்கா படம் வாய்ப்பு குமியுது, பிஸியாகிறாரு. ஒரு கவுண்டமணி, ஒரு செந்தில், ஒரு வடிவேல் இல்லாத இடத்த இவர் வந்து பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. நல்ல ஒரு காமெடியனா, ஒரு நல்ல என்டர்டெய்னரா மக்கள் மனசுல நல்லா இடம் பிடிச்சிட்டு வந்த சமயத்துல நம்ம வெற்றிமாறன் வந்து ஒரு நாலஞ்சு டைம் தான் அவரை மீட் பண்ணியிருப்பாராம் பரோட்டா சூரியை. இவர் வந்து எழுதும்போது, கதை எழுதும்போதே வந்து விடுதலை படத்துக்காக கதை எழுதும் பொழுது பரோட்டா சூரி வந்து இது க ஹீரோவாக பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கூப்பிட்டு பேசியிருந்திருக்காரு. அப்போ பரோட்டா சூரி வந்து ஃபர்ஸ்ட் ஒத்துக்கல. ஆனால் நான் வந்து காமெடியானாவே மக்கள் என்னை பார்த்துட்டாங்க, நீங்கள் என்னை கதாநாயகனாக ஆக்குறீங்க, அது எனக்கு செட் ஆகாதானா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இல்லை நீ உனக்கு செட் ஆகும், அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பரோட்டா சூரியை ஒரு ஹீரோவாக விடுதலை படத்தில் ஒரு ஹீரோவாக அறிமுகப்படுத்துறாரு. நம்ம காமெடியானா ஒரு பரோட்டா சூரியை பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் ஒரு ஹீரோவாக பார்க்கும் பொழுது ஒரு மிக பிரம்மாண்டமாக எல்லாரும் பேசக்கூடிய படமாக அமைஞ்சிச்சு. இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்கிற கருடனில் ஹீரோவாக வரும் பொழுது சூரி வந்து நல்லா உழைச்சிருந்திருக்காரு. சமீபத்தில் Vijaysethupaty, சிவகார்த்திகேயன் இவங்க ரெண்டு பேருமே சூரியை பற்றி பேசியிருப்பாங்க. நிறைய பேர் சினிமா வட்டாரங்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம விஜய் சேதுபதியே தாண்டி வருவார், விஜய் சேதுபதிக்கு போட்டியா சூரி அப்படின்னு நிறைய சினிமா வட்டாரங்கள் சொல்றாங்க. அடுத்த விஜய் சேதுபதி நம்ம சூரி தான் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாதிரி நல்ல கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுத்து நல்ல ஹிட்டான படங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறது மக்கள் மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கிறேன். ஏங்க இவரை பற்றி நீங்கள் நடிகர்கள் பற்றி நீங்கள் சொல்றீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எப்படி லைஃப்ல முன்னேறினாங்க அப்படின்னு மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டா அவங்களுக்கும் இந்த ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த ஸ்டோரி வந்து அவங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.